நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிறை வாழ்க்கை, அதாவது ஜெயில் வாழ்க்கை அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை அதனுள்ளே தண்டனை பெற்று வந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். நீங்கள் டாக்குமெண்ட்ரி எடுக்கவோ அவர்களுக்கு சிறப்பு பரிசு அளிக்கவோ செல்கிறீர்கள் எனில் அவர்களை பக்காவாக எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், எதெல்லாம் பேச வேண்டும், எதெல்லாம் பேசக்கூடாது என்று தயார்படுத்தி வைத்திருப்பார்கள். எனவே பொதுவாக சிறை கைதியின் அனுபவத்தை அவ்வளவு எளிதாக அறிந்து கொள்ள முடியாது. அதிலும் பெண் சிறை கைதிகளின் அனுபவமானது மிகவும் கொடியது. இவர்களை பாதுகாவலர்களே கூட தவறான விஷயத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள வாய்ப்புகள் உண்டு. வேறு வழி இல்லை, கத்தினாலும் கூச்சலிட்டாலும் யாரும் உதவிக்கு கூட வரப்போவதில்லை. சிறையில் இருந்து தண்டனை முடிந்து வெளியான உலகளாவிய பெண் கைதிகள் பல்வேறு ஊடகங்களில் தங்கள் சிறைசாலை அனுபவங்கள் பற்றி தெரிவித்த உண்மையான வாக்குமூலங்கள். 1. சீரான இடைவெளியில் எலக்ட்ரிக் ட்ரிம்மர்கள் தரப்படும். அது சுவரோட மாட்டி வைக்கப்பட்டிருக்கும். பெண் கைதிகள் வரிசையாக சென்று குளியல் அறையில் அதை பயன்படுத்தி முடியை ட்ரிம் செய்து கொள்ளலாம். ஆனால் சில பெண் கைதிகள் ட்ரிம்மரின் எதிர்முனையை பயன்படுத்தி அதை ஒரு அடல்ட் டாயாக பயன்படுத்தி கொள்வார்கள்.
2. சிறையில் பெண்களுக்கு அதற்கான ஒரே தீர்வு பெண்கள்தான் என்றும் பலர் கூறுகின்றனர். ஏனென்றால் அவர்களுக்கு இத்தகைய செயலில் ஈடுபட்டாக வேண்டியது அவசியமாக அல்லது கட்டாயத்தால் நடக்கிறது. ஓரினச் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய ஒரு உறவுதான் அது. பெண்களும் வேற வழியில்லாமல் அதை செய்யத்தான் சொல்கின்றனர். அதாவது ஸ்ட்ரைட் ஃபார்வர்டில் இருக்கும் பெண்களும் கூட சில சபலத்தால் அந்த ஓரினச் சேர்க்கையில் இணைந்து விடுகின்றார்கள். 3. சிறையில் கொடுக்கப்படும் வேலைகளை சரியாக செய்யவில்லை என்றால் தண்டனை நிச்சயம் உண்டு. ஆனால் செய்த வேலைக்கான உணவு மட்டும் சரியாக கிடைக்காது. சிறையில் கைதிகள் அனுபவிக்கும் பெரிய கொடுமைகளில் முதன்மையானது உணவுதான். பெரும்பாலும் சிறைச்சாலை உணவு நன்றாக இருக்காது. நன்றாக இருக்காது என்பது ருசியை சார்ந்தது அல்ல, தரமற்றது என்பதை தாண்டி உணவில் புழுக்கள் கூட சில சமயம் கிடக்கும். 4. சிலர் திறமையானவர்களும் கூட கையில் கிடைக்கும் பொருளை வைத்து ஏதாவது உருவாக்குவார்கள். கைவினைப் பொருள் போலவோ அல்லது அலங்கார பொருள் போலவோ வடிவமைப்பார்கள். சிலர் தங்களுக்கு தேவையானதை உருவாக்கி கொள்வார்கள். இதில் அடல்ட் கருவிகளை உருவாக்கி பயன்படுத்தி கொள்பவர்களும் இருக்கிறார்கள். கிச்சன் வேலை செய்யும் இடங்களில் கிடைக்கும் சிறு சிறு பொருட்களை வைத்து இவர்கள் தங்களுக்கு தேவையானதை தயார் செய்து கொள்வார்கள். 5. சில பாதுகாவலர்கள் தளர்வாக நடந்து கொள்வார்கள். சிலர் மிகவும் கடுமையாக நடந்து கொள்வார்கள். எவர் எப்படியாக இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் அச்சத்தின் உச்சக்கட்டமாக தான் நகரும். சிலர் பாதுகாவலர்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்படுவார்கள். அடித்து உதைத்து பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கி விடுவார்கள். இத்தகைய வாக்குமூலங்களை 3 மாதங்களில் இருந்து 10 வருடங்கள் வரை தண்டனை பெற்ற பெண் சிறை கைதிகள் பலரும் கூறியுள்ளனர். 6.
ஆண்கள் சிறையில் மட்டும்தான் அடித்துக் கொள்வார்கள் என்று நினைக்காதீர்கள். பெண் சிறையிலும் சண்டைகள் நடக்கும் என்கிறார் ஒருவர். ஒருமுறை டாக்குமெண்ட்ரிக்காக படம் பிடிக்க சென்றவர்களிடம் மேகன் என்ற சிறை கைதிதான் தான் ஒரு பெண் கைதியை அடித்து மூக்கை உடைத்த கதையை கூறி அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறார். மூக்கை உடைத்து, விரலை உடைத்து, வாயை கிழித்தேன் என்று எதுகை மோனையாக பேசி அச்சத்தில் ஆழச் செய்திருக்கிறார் அந்த பெண் கைதி. 7. சிறையில் போதைப் பொருள் பயன்படுத்துபவர்களும் இருக்கிறார்கள். அது கிடைக்காதவர்கள் வேறு சில பொருட்களை போதையாக பயன்படுத்திக் கொள்வார்கள். உதாரணமாக காப்பித்தூளை மூக்கு வழியாக உறிஞ்சி அதன் மூலம் போதையேற்றிக் கொள்பவர்களும் இருக்கிறார்களாம். 8. சிறையில் அடைத்து வைக்கப்பட்டிருப்பது மட்டும் தண்டனை அல்ல. உண்மையான தண்டனை சுகாதாரமின்மை. அங்கே எனக்கு இந்த வசதி வேண்டும் என்றெல்லாம் கேட்க முடியாது. சிறை அறையில் தேவை இருப்பதை விட தேவையில்லாததான் அதிகம் வரும். பூச்சிகள், பேன், பொடுகு, அரிப்பு தொல்லை என்று பல பிரச்சனைகள் ஏற்படும். இது யாரோ ஒருவருக்கு மட்டுமல்ல, சிறையில் இருக்கும் பெரும்பாலானவர்களுக்கு இருக்கும். 9. சிறையில் இருப்பதிலேயே பெரிய தண்டனை தனிமைதான். சிலரை தனி அறையில்தான் அடைத்து வைத்திருப்பார்கள். அவர்கள் குறிப்பிட்ட நேரம் தவிர வெளியே எங்கேயும் செல்ல முடியாது. தங்களுக்கு பிடித்தவர் பற்றி நினைத்து கொண்டிருந்தாலுமே கூட ஓரிரு நாளில் அந்த இனிய நினைவுகளும் கூட ரணமாக மாறிவிடும். அவர்களை எல்லாம் பிரிந்து இப்படி சிறைப்பட்டு கிடக்கிறோமே என்ற ஆதங்கம்தான் மீதம் இருக்கும். 10. சிறையில் இருக்கும் அனைவரும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் கொண்டிருப்பார்கள். சிலர் சிறையில் இருந்தாலுமே கூட தினந்தோறும் தங்களை சுத்தமாக வைத்துக்கொள்ள விரும்புவார்கள். சிலர் சுகாதாரமே இல்லாமல் நடந்து கொள்வார்கள். சிறையில் நான் அந்த அறையில் இவருடன் தான் இருப்பேன் என்றெல்லாம் அடம்பிடிக்க முடியாது. பல சமயங்களில் உடன் இருக்கும் சிறைவாசி மூலமாகவே பல பிரச்சனைகளும் உருவாகும். 11. ஒருமுறை சிறையில் நீர் பற்றாக்குறை. வாரத்திற்கு ஒரு நாள் மட்டுமே குளிக்க முடியும். அதிலும் ஒருவர் இவ்வளவுதான் பயன்படுத்த வேண்டும் என்ற கட்டுப்பாடு. உள்ளே குளிக்கும்போது நீர் பயன்பாட்டை கண்காணிக்க ஒரு பெண் அதிகாரி இருப்பார். அவர் முன் குளிப்பதே கடினம். அதிலும் அவரது கோப பார்வையில் அந்த சிறிதளவு நீரில் குளித்து முடித்துவிட்டு வருவதற்குள் உயிரே போய்விடும். கொஞ்சம் தண்ணி அதிகமாக பயன்படுத்தினாலும் வார்த்தைகளும் தடிகளும் வலுவாக தாக்கும். 12. பெண் சிறை கைதிகளும் பெண்களுடனேயே அந்த உறவில் இணைந்திருப்பார்கள்தான். ஆனால் இது மிகவும் எளிதானது அல்ல. அதே போல நினைக்கும் போதெல்லாம் இந்த உறவில் இணைய முடியாது. அடிக்கடி இப்படியான உறவில் இணைவதை யாரேனும் அறிந்தாலோ அல்லது இப்படியான உறவில் இணைந்து மாட்டிக்கொண்டாலோ அதற்கான தண்டனை கடுமையாக இருக்கும். அதே போல இந்த உறவில் நினைத்தபடியெல்லாம் இணைய முடியாது. கிடைக்கும் குறுகிய காலகட்டத்திற்குள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். பாதுகாவலர்களிடம் மாட்டிக்கொண்டால் வாழ்நாளில் மறக்க முடியாத தண்டனைக்கு ஆளாகக்கூடும். 13. இருப்பதிலேயே பெரிய அபாயம் என்னவெனில் எப்போது எந்த சிறை கைதி சைக்கோ போல நடந்து கொள்வார் என்பதுதான்.
தனிமை, விரக்தி, கோபம், இயலாமை என பல காரணங்களால் திடீரென அவர்களுக்கு தெரியாமல் காட்டுமிராண்டி போல நடந்து கொள்வார்கள். இதனால் மற்ற சிறை கைதிகளும் பாதிக்கப்படுவார்கள். இப்படி அடுக்கடுக்காக நாம் சிறை வாழ்க்கையை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் கண்டிப்பாக இவை அனைத்தும் உண்மை என்பதில் சாத்தியமில்லை. இவை அனைத்துமே பல பல வருஷங்கள் சிறையில் கிடந்த சில கைதிகளிடமிருந்து வெளியே வந்த உண்மையான தகவல்கள் என்று பலரும் பல பத்திரிகையிலும் வெளியான தகவல்களை நான் இப்பொழுது உங்களுக்கு சொன்ன விளக்கமாகும். இந்த வீடியோ உண்மையிலுமே ஒரு சோகமான வீடியோன்னு சொல்ல முடியாது, ஒரு அறிவுபூர்வமான வீடியோன்னு சொல்ல முடியாது, ஒரு செய்தி அப்படின்னே சொல்லலாம். அதனால் சிறை தண்டனை அனுபவிக்கும் போது கண்டிப்பாக அவங்க படுற கஷ்டத்தை, துயரத்தை நம்மளால் வந்து அனுபவிக்கவே முடியாது இப்போ நார்மல் வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க. அதனால் தப்பு செஞ்சு மாட்டிக்கிறது கண்டிப்பாக யாரும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த பதிவு மூலயமா இதுக்கப்புறம் இந்த சிறையில் இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யூகிச்சு வச்சுருந்துருப்பீங்க. ஆனால் இதன் மூலமாக இது வந்து உண்மையாலுமே சில கைதிகள் சொன்ன உண்மையான விஷயங்களை தான் இந்த நியூஸில் வந்து பதிவிட்டிருக்கோம். இது வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறமாவது இந்த விஷயத்தை தெரிஞ்சதுக்கு அப்புறமாவது யாரும் தவறு செய்யக்கூடாது. தவறு செஞ்சு ஜெயிலுக்கு போனால் இந்தந்த கஷ்டங்கள்லாம் ஏற்படும், இதெல்லாம் நீங்கள் தாங்கிக்கிட்டு தான் ஆகணும். அதனால் இந்த கஷ்டங்கள்லாம் படக்கூடாது அப்படின்னா எந்த தவறும் செய்யாமல் மாட்டிக்கொள்ளாமல் வெளியிலே இருந்து வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.